வணக்கம். சத்யமித்ரன் செய்திகள் வாசிப்பது அன்புமலை. நாடு முழுவதும் ஏழு கட்டங்களாக நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டு இன்று முடிவுகள் அறிவிக்கப்பட்டன. இதில் பாஜக கூட்டணி இருநூற்றி தொண்ணூற்றி நான்கு இடங்களில் முன்னிலை பெற்றுள்ளதால் மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசி தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் பிரதமர் மோடி வெற்றி பெற்றார். பிரதமர் மோடி ஆறு லட்சத்தி பன்னிரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்குகள் பெற்ற நிலையில் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட காங்கிரஸ் வேட்பாளர் அஜய்ராஜ் நான்கு லட்சத்தி அறுபதாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றுள்ளார். இதன் மூலம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி ஐநூற்றி பதிமூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் பிரதமர் மோடி வெற்றி பெற்றுள்ளார். தமிழ்நாட்டில் திமுக தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையிலான இந்தியா கூட்டணி நாற்பதுக்கு நாற்பது தொகுதிகளிலும் அபார வெற்றி பெற்றுள்ளது. இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட்ட திமுக அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளது. அதேபோல் திமுக கூட்டணியில் இடம்பெற்ற காங்கிரஸ், சிபிஎம், சிபிஐ, விசிக, மதிமுக, இந்தியன் யூனியன் முஸ்லிம் லீக், கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஆகியவை வெற்றி பெற்றுள்ளது. நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற்றதை அடுத்து சென்னையில் உள்ள அண்ணா அறிவாலயத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கடந்த மக்களவைத் தேர்தலில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றோம். இந்த தேர்தலில் மீதமிருந்த ஒரு தொகுதிகளையும் சேர்த்து நாற்பதுக்கு நாற்பது என்ற பிரம்மாண்ட வெற்றியை அளித்த தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பிரம்மாண்ட வெற்றியை கலைஞருக்கு காணிக்கையாக்குகிறேன். பாஜகவின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்கவில்லை. பிரதமர் மோடிக்கு எதிர்ப்பலைகள் உள்ளது என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் காட்டுகிறது என தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் அதிமுக தோல்வி குறித்து அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி விடுத்துள்ள அறிக்கையில், காண முயலெய்து அம்பினில் யானை பிழைத்தவேல் ஏந்தல் இனிது, நெடிய அரசியல் பயணத்தில் வெயிலும் நிழலும் கொள்கை போராளிகளுக்கு சமமே, வீழ்த்த முடியாத மக்கள் பேரியக்கம் அதிமுக என்பது மீண்டும் மெய்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. நாடாளுமன்ற மக்களவை பொது தேர்தல் முடிவுகள் நாம் எதிர்பார்த்தது போலவே அதிகார பலமும் பணபலமும் பொய் பிரச்சார பலமும் அறத்திற்கு அப்பாற்பட்ட சூழ்ச்சி பலமும் மிகுந்தவர்களுக்கு சாதகமாக வந்திருக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தூத்துக்குடி மக்களவை தொகுதியில் திமுக சார்பாக போட்டியிட்ட கனிமொழி நான்கு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி பதினேழு ஐம்பத்தி நான்கு புள்ளி மூன்று எட்டு சதவீத வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளார். தூத்துக்குடியில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற வாக்குப்பதிவில் அறுபத்தி ஆறு புள்ளி எட்டு எட்டு சதவீத வாக்கு பதிவாகியது. மூன்று மக்களவைத் தேர்தலில் இரண்டு முறை திமுகவும் ஒரு முறை அதிமுகவும் வெற்றி பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது.
புதுச்சேரியில் உள்ள முப்பது தொகுதிகளில் இந்திரா நகர், ஏனாம் ஆகிய இரு தொகுதிகளில் மட்டுமே பாஜக கூடுதல் வாக்குகள் பெற்றுள்ளது. இதர தொகுதிகள் அனைத்திலும் காங்கிரஸே முன்னிலை பெற்றது. தற்போது மக்களவைத் தேர்தலில் கதிர்காமம், தட்டாஞ்சாவடியில் காங்கிரஸ் கூடுதல் வாக்குகள் பெற்றுள்ளது. இதனால் புதுவை முதல்வர் ரங்கசாமி தரப்புக்கு வாக்கு சரிவு ஏற்பட்டுள்ளது. புதுச்சேரியில் முதல்வர் ரங்கசாமியின் முக்கிய தொகுதி தட்டாஞ்சாவடி, இங்குதான் அதிக அளவில் நின்று வென்றுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தல் முடிவுகள் குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியிருப்பதாவது: நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியை ஆதரித்து தமிழகத்தின் அனைத்து தொகுதிகளிலும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு பெருமளவில் வாக்களித்த தமிழக மக்கள் அனைவருக்கும் இதயபூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முறை நமது மக்களின் பிரதிநிதிகளாக பாராளுமன்றம் செல்ல முடியவில்லை என்ற வருத்தம் இருந்தாலும் வரும் காலங்களில் உங்களின் அன்பையும் அங்கீகாரத்தையும் பெற எங்கள் உழைப்பை இரட்டிப்பாக்குவோம். நம் உழைப்பிற்கு நமது மக்கள் நிச்சயம் அங்கீகாரம் அளிப்பார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உள்ளது என்று அண்ணாமலை தெரிவித்துள்ளார். தேனி மக்களவை தொகுதியில் பாஜக கூட்டணி கட்சியின் வேட்பாளரான டிடிவி தினகரனை தோற்கடித்து திமுகவின் தங்க தமிழ்ச்செல்வன் அபார வெற்றி பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதினேழாவது சுற்று வாக்கு எண்ணிக்கை முடிவில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வன் நாலு லட்சத்தி தொன்ப தொண்ணூத்தொன்பதாயிரத்தி நூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று அமமுக வேட்பாளர் டிடிவி தினகரனை விட இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி நான்கு வாக்குகள் அதிகம் பெற்று முன்னிலையில் உள்ளார். இரண்டாவது இடத்தில் இருக்கும் டிடிவி தினகரன் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு வாக்குகளும், அதிமுக வேட்பாளர் நாராயணசாமி மொத்தத்தில் ஒரு லட்சத்தி முப்பத்தி மூன்றாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகளை பெற்று மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். இந்நிலையில் தேனியில் திமுக தொண்டர்கள் வெற்றியை கொண்டாடி வருகின்றனர். ராமநாதபுரம் மக்களவை தொகுதியில் நான்கு சுற்றுகள் முடிவில் திமுக கூட்டணி சார்பில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ்கனி முன்னிலையில் இருந்து வந்தார். பாஜக கூட்டணி சார்பில் போட்டியிடும் ஓ பன்னீர்செல்வம் இரண்டாம் இடத்தில் இருந்து வந்தார். இந்நிலையில் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சியின் வேட்பாளர் நவாஸ்கனி வெற்றி பெற்றுள்ளார். ஒரு முறை கூட தோற்காத ஓபிஎஸ்க்கு முதல் தோல்வியாக இந்த முறை பார்க்கப்படுகிறது. சிவகங்கை மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் கார்த்தி ப சிதம்பரம் இரண்டாவது முறையாக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். கார்த்தி சிதம்பரம் மூன்று புள்ளி மூன்று லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜக வேட்பாளர் எச் ராஜாவை பின்தள்ளி வெற்றி பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கும் தேவேந்திர குல வேளாளர் மக்களின் வாக்குகளை நம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலிலும் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து மீண்டும் தேர்தல் களம் கண்ட புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி இந்த முறையும் தோல்வியை சந்தித்தார். தென்காசி தொகுதியில் தொடர்ந்து ஏழு முறை தோல்வியடைந்துள்ளார். முதற்கட்டமாக நடந்த தபால் வாக்கு எண்ணிக்கையில் டாக்டர் கிருஷ்ணசாமி முன்னிலை வகித்தாலும் அதன் பிறகு நடந்த வாக்கு எண்ணிக்கையில் திமுக வேட்பாளர் ராணி ஸ்ரீ குமார் சுமார் ஒரு லட்சத்து எண்பதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
திருநெல்வேலி லோக்சபா தொகுதி மொத்தம் பதினேழு முறை தேர்தலை சந்தித்துள்ளது. இதில் திமுக அதிக முறை வெற்றி பெற்றுள்ளது. இதில் அதிமுக அதிக முறை வெற்றி பெற்றுள்ளது. அதாவது அதிமுக ஏழு முறை வாகை சூடியுள்ளது. காங்கிரஸ் ஐந்து முறையும் திமுக மூன்று முறையும் வெற்றி பெற்றுள்ளது. திருநெல்வேலியில் காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் ஒரு லட்சத்து அறுபத்தைந்தாயிரத்தி அறுநூத்தி இருபது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் ஐந்து லட்சத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு ஓட்டுகளை பெற்ற நிலையில் பாஜகவின் நயினார் நாகேந்திரன் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஆறு ஓட்டுகள் மட்டுமே பெற்று தோல்வியடைந்தார். கன்னியாகுமரி மக்களவைத் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் நான்கு லட்சத்தி பதினைந்தாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வாக்குகள் பெற்று ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி மூன்று வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரை எதிர்த்து அந்த தொகுதியில் போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் பொன் ராதாகிருஷ்ணன் இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலு வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மேனகா மூன்று லட்சத்தி எண்பதாயிரத்தி இருபத்தி மூணு வாக்குகளும், அதிமுக வேட்பாளர் பசிலியான் நசரேத் மூவாயிரத்தி எண்பத்தி ஒரு வாக்குகள் பெற்று தோல்வியை தழுவினர். திருச்சி மக்களவை தொகுதியில் இந்தியா கூட்டணியின் மதிமுக கட்சி சார்பில் போட்டியிட்ட வேட்பாளர் துரை வைகோ வெற்றி பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஐந்து லட்சத்தி பதினைந்தாயிரத்தி நாற்பது வாக்குகளை பெற்று துரை வைகோ வெற்றியை பதிவு செய்துள்ளார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் பி கருப்பையா இரண்டு லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு வாக்குகளையும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் ஒரு லட்சத்தி எழுபது வாக்குகளையும், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் போட்டியிட்ட பி செந்தில்நாதன் ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி நாலு வாக்குகளை பெற்று தோல்வியடைந்துள்ளார்கள். தருமபுரி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக வேட்பாளர் மணி இருபதாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றுள்ளார். தொடக்கத்தில் முன்னிலையில் இருந்தவர் அதன் பின் பின்னடைவை சந்தித்தார். சில சுற்றுகள் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணி முன்னிலை வகித்த நிலையில் கடைசியில் படுதோல்வி அடைந்தார். சௌமியா அன்புமணி மூன்று லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி மூன்று வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்தார். திமுக மணி மூன்று லட்சத்தி நாற்பத்தி மூன்றாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஏழு வாக்குகள் பெற்று வென்றார்.